வரும் அனைத்தும் கேரளாவுடைய கணிப்பு மட்டும். பார்த்தீங்கன்னா kerala lottery guessing இருபத்தி ஒன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டியுடைய புதன்கிழமையுடைய கெஸ்ஸிங், புதன்கிழமையுடைய அதிரடியான கெஸ்ஸிங். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு நாலாம் நம்பர் கண்டிப்பாக இருக்குது. இன்றைக்கி போர்டு பொறுத்த வரைக்கும் தரமான அதிரடியான கெஸ்ஸிங். நாலு போர்டு நாலாம் நம்பர் இருக்குது. ஃபிஃப்டி ஃபிஃப்டியுடைய அதிரடியான கெஸ்ஸிங். ஃபிஃப்டி ஃபிஃப்டியுடைய அதிரடியான கெஸ்ஸிங்கில் நாலாம் நம்பர் கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு நாலாம் நம்பர் வரும். நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், ஆதரவு கொடுங்க, லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சொன்னது சொன்னபடி உள்ளது உள்ளபடி கண்டிப்பாக நண்பா இன்றைக்கி ஆறாம் நம்பர் நாலாம் நம்பர் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.